கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இம்மட்டும் நம்மை வழிநடத்தி ஆசீர்வதித்து வந்த தேவன் இனியும் ஒவ்வொரு நாளும் நம்மை பாதுகாத்து வழிநடத்தி ஆசீர்வதித்து வருவாராக. வேதத்திலே நீதிமான்களுக்கென்று கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை தியானித்து வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்று நாம் தியானிக்கக்கூடியதான ஆசீர்வாதம் சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் பதினேழாம் வசனம். துன்மார்க்கருடைய புயங்கள் முறியும், நீதிமான்களையோ கர்த்தர் தாங்குகிறார். நீதிமான்களையோ கர்த்தர் தாங்குகிறார் என்று சொல்லி இந்த நாளிலே நீதிமான்களுக்கென்று கர்த்தர் கொடுக்கிற விசேஷித்த ஆசீர்வாதங்களை குறித்து நாம் தியானிக்க இருக்கின்றோம். தாங்குதல் என்கிற வார்த்தையானது ஒரு மனிதனையோ அல்லது ஒரு பொருளையோ கீழே விழாமல் தாங்கி பிடித்து கொள்வது ஆகும். ஆம், நம்முடைய வாழ்விலும் இந்த உலக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஆவிக்குரிய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கீழே விழுந்து விடாமல் ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மை தாங்கி பிடிக்கின்றவராக இருக்கின்றார். அதைத்தான் சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வசனங்களிலே பார்க்கின்ற பொழுது கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார் என்று சொல்லி வேதத்திலே நாம் அறிந்து கொள்ளுகின்றோம். மேலும் சங்கீதம் பதினெட்டாம் சங்கீதம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்தில் உம்முடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது என்றும், சங்கீதம் எழுபத்தி மூன்று இருபத்தி மூன்றில் என் வலது கையை பிடித்து தாங்குகிறீர் என்றும் சங்கீதக்காரர்கள் குறிப்பிட்டு வைத்திருக்கிறார்கள். நாம் இந்த உலகத்திலே நிற்கக்கூடாதபடிக்கு நம்மை கீழே விழ தள்ளுகிறதற்கு பிசாசு பல விதங்களிலே பலவிதமான சறுக்கல்களையும் போராட்டமான சூழ்நிலைகளையும் நம்முடைய வாழ்வில் கொண்டு வருகிறது உண்டு. ஆனால் எத்தனை சறுக்கல்கள் மற்றும் போராட்டங்கள் வந்தாலும் நீதிமான்களுக்கென்று கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம், நீதிமான்கள் அந்த காரியங்களிலே விழுந்து போகாதபடிக்கு கர்த்தர் அவர்களை தாங்குகிறார். அதைத்தான் சங்கீதம் தொன்னூற்றி நான்கு பதினெட்டில் நாம் பார்க்கின்றோம். என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது என்று. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேவனுக்கு முன்பாக ஒவ்வொரு நாளும் நீதிமான்களாக நாம் வாழ்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடியதான எவ்விதமான சறுக்கல்கள் இருந்தாலும் தேவன் அவற்றிலிருந்து நாம் கீழே விழாமல் நம்மை தாங்கி பிடிக்கின்றார். கர்த்தர் நம்முடைய வாழ்வில் எந்தெந்த சூழ்நிலைகளில் நம்மை தாங்குகிறார் என்று சொல்லி மூன்று காரியங்களை குறித்து இந்த நாளிலே நாம் தியானிக்க இருக்கின்றோம். முதலாவது, கர்த்தர் நம்மை வியாதியில் தாங்குகிறார். சங்கீதம் நாற்பத்தி ஒன்று மூன்றாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார், அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவீர் என்று. ஆம், இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்திலே ஓ நாம் ஒவ்வொரு நாளும் பலவிதமான வியாதிகளையும் நோய்களையும் நாம் சந்தித்து வந்து கொண்டிருக்கின்றோம். சிறு பிள்ளைகள் முதற்கொண்டு வயதானவர்கள் வரை ஒவ்வொருவருக்குள்ளாக ஏதோ ஒரு வியாதியினாலே கஷ்டப்படுகிறதை நாம் பார்க்க முடிகின்றது. ஆனால் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதன வார்த்தை, அந்த வியாதியின் மத்தியிலே தேவன் நம்மை தாங்குகிற ஆண்டவராக இருக்கின்றார். அதே சங்கீதம் நாற்பத்தி ஓராம் சங்கீதம் எட்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டதைப் போல, தீரா வியாதி அவனை பிடித்து கொண்டது, படுக்கையில் கிடக்கிற அவன் இனி எழுந்திருப்பதில்லை என்று சொல்லக்கூடியதான சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையிலே நேர்ந்தாலும், அப்படிப்பட்டதான வியாதிகளிலே நாம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் தாங்குகிற ஆண்டவராக இருக்கின்றார். நாம் தேவனுக்கு முன்பாக நீதிமானாக இருந்து ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிடுகின்ற பொழுது நம்முடைய வியாதியின் மத்தியில் தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் தாங்கி வழிநடத்துவாராக. இரண்டாவதாக கர்த்தர் நம்மை நித்திரையில் தாங்குகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் மூன்றாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்திலே சொல்லப்பட்டுள்ளது, நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார் என்று சங்கீதக்காரராகிய தாவீது குறிப்பிடுகின்றார். ஒவ்வொரு நாளும் நாம் படுத்து நித்திரை செய்து புதிய நாளை காண்பதும் விழித்து கொள்வதும் அது தேவனுடைய கிருபையினாலேயே உண்டாயிருக்கின்றது. அதைத்தான் சங்கீதக்காரர் உணர்ந்து சொல்லுகிறார், நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார் என்று. தாவீது எந்த சூழ்நிலையில் இந்த வார்த்தையை சொல்லுகிறார் என்று சொல்லி நாம் முதலாம் வசனத்திலே பார்க்கின்றோம். கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள் என்று சொல்லி. அடுத்ததாக ஆறாம் வசனத்தில் பார்க்கின்றோம், எனக்கு விரோதமாய் சுற்றிலும் படையெடுத்து வருகிற பதினாயிரம் பேருக்கும் நான் பயப்படேன். ஆம், இத்தனை பெரிய சத்துருக்களின் கூட்டம் அவரை நெருக்கி நின்றாலும் அவரை பயமுறுத்தினாலும் அந்த சூழ்நிலைகளுக்கு மத்தியிலே சொல்லுகிறார், நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார் என்று சொல்லி. இதே போன்று நம்முடைய வாழ்விலும் நாம் சந்திக்கக்கூடியதான வேதனைகள், கஷ்டங்கள், போராட்டங்கள் மத்தியிலே நாம் நித்திரைக்கு செல்லுகின்ற பொழுது சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு மூன்றில் சொல்லப்பட்டதைப் போல அவரே தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளித்து ஒவ்வொரு நாளும் இந்த நித்திரையில் தேவன் நம்மை தாங்குகின்றவராக இருக்கின்றார். மூன்றாவது, கர்த்தர் நம்மை முதிர் வயதில் தாங்குகிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனமும் நான்காம் வசனமும் பார்க்கும் பொழுது, தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். வேதத்தில் சொல்லப்பட்டதை போல தேவன் நம்மை தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் இந்த நாள் வரை நம் ஒவ்வொருவரையும் தாங்கி வழிநடத்தி வந்திருக்கின்றார். அது மாத்திரமல்ல, நம்முடைய முதிர் வயது வரைக்கும் கர்த்தர் நம்மை தாங்குவேன் என்று சொல்லி வேதத்தின் வாயிலாக நமக்கு வாக்குத்தத்தம் சொல்லுகிறார். ஆம், நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் மூன்றாவதாக நம்முடைய இளம் வயது முதற்கொண்டு முதிர் வயது வரைக்கும் தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் தாங்குகின்ற ஆண்டவராக இருக்கின்றார்.
முதிர் வயதிற்குள்ளாக நாம் கடந்து வருகின்ற பொழுது மனிதர்கள் நம்மை மறந்து போகலாம், பிள்ளைகள் சில சமயங்களில் நம்மை மறந்து போகலாம். ஆனால் தேவன் நம்மை ஒருபோதும் மறப்பதில்லை. அது மாத்திரமல்ல, நம்முடைய அந்த முதிர் வயதிலும் தேவன் தாங்குகின்றவராக காணப்படுகின்றார். நீதிமான்களையோ கர்த்தர் தாங்குகிறார் என்று சொன்ன அந்த வேத வசனத்தின்படி நாம் தேவனுக்கு முன்பதாக நீதிமானாக நாம் இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு நாளும் தேவன் நம்முடைய வியாதியில், நம்முடைய நித்திரையில், நம்முடைய முதிர் வயதில் ஒவ்வொரு நாளும் நம்மை தாங்கி வழி நடத்துவாராக. ஆமேன்.